அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடித்து ரெடி ஆயிடுச்சு நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஏண்டி பேச்சு தாய் ஏதாச்சும் போடன்டி என்னது தொடப்பத்தை தூக்கி போடுறா என்டி உனக்கு அவ்வளோனக்கெல்லாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க ஏண்டி நான் வயிற்றுக்கு எதாச்சும் போட சொன்னி வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன் வயித்துக்கு எங்க இருந்து வரும் இந்நேரம் சூடா இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன் நினைச்சில்ல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உக்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு அப்போ தான் வரும் சூடா இட்லியும் தேங்காய் சட்னியுமா சரி இருக்கிறத போடு ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா அதுவும் போய்டும் சரி குண்டா ஆமா தொட்டுக்கு எதுவும் இல்லையா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு அது ஊர்காயா ஏயா குவாட்ருக்கு ஊருகா தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊருகா தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் டெய் எல்லாரும் வந்துட்டிங்கல்ல இன்னைக்கு மேலே தெரிய ஆறுமுகம் வீட்டில் காது குட்டு நாலு கடை வெட்டி கலியஞ்சோரும் போடுறாங்க போதுமா ஊர் ஜனம் அம்பிட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே ஆகிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமேண்ணே நாம் என்னை கடை அதெல்லாம் வச்சுருக்கோம் போனோமா தலையை காட்டினோமா தலைக்கரியை சாப்பிட்டோமா தலையை நிமித்திக்கிட்டு வந்தமான் இருக்கிறத விட்டுட்டு மொய்ய பேசிக்கிட்டு இருக்க ஆறுமுகம் யாரிட நம்ம ஆள் சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான் அண்ணே சரக்கு யார் செல்வனே ஆஹா எவ்வளோ சராக இருக்காங்க ஐயா ஆ ஏய் பத்திரிக்கை வைக்க வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லு காட்டையை போட்டேன் அவனும் நாம் வந்தால் போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான் அது மட்டும் இல்லடா எப்போ அவன் கிடா வெட்டுறேன்னு சொன்னானோ அப்பவே தலக்கறியை நான் புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஒரு புட்டி பிடிச்ச வண்டியைத்தான் எல்லாரும் ஸ்பாட்டில் அசம்பிளாகுங்க பாட்டிலோட அசம்பிள் ஆகணும் புரியுதா சிக்ஸ் லைக் ஆறுமுக வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ கூட்டம் இருக்குது

எப்பா காதை குத்துவீங்க தாய்மாமா வந்ததும் குத்திட வேண்டியதுதான் என்னடா நடக்குது அண்ணே இப்ப தானே அண்டாவில் கறி அள்ளி போடுறாங்க ஆஹா அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பு ஆயிடும் முதல்ல சரக்கு அடிச்சிட வேண்டியது தான் லைட்டா ஆறுமுகம் வாங்கி கொடுத்த ஒரு ஃபுல் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சாச்சு பத்தலியடா எறும்பு கடிச்ச மாதிரிலாம் இருக்கு டேய் சீக்கிரமா போய் இன்னொரு ஆஃப் வாங்கிட்டு வா இந்த காசு ஆளுக்கு ஒரு கட்டிங்கை போடுவோம் லைட்டையோ ஆஹா கட்டிங் விட்டதுக்கப்புறந்தான்டா கம்பீரமாக குடியும் கட்டா கறியும் எப்போ டே உள்ள போய் சப்ளை கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னு சொல்லு போட்டே எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க அடுத்த ஊருக்குள்ள விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது புரியுதா

கல்யாண வீட்டில் தான் சண்டை வருன்னா காது குத்து வீட்டிலையும் சண்டை வருது ஐயா ஆ இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே ஐயா சண்டை முடிகிறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்க ஐயா இன்னொரு ஆஃபுக்கு யாரை பிடிக்கிறது கையில் காசும் இல்லையே தலக்கரிய நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று புலம்ப ஐயா இன்னைக்கு என்ன சண்டை நடந்தாலும் சரி தலைக்கறியை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது காது குத்துற வீட்டில் என்ன பிரச்சனையாக இருக்கும் காது குத்துறதுல தான் பிரச்சனையாக இருக்கும் பிரச்சனை பெருசாகி தலைக்கறி கிடைக்காமல் போகிறதுக்குள்ளே நாம் போய் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி முடித்து வைப்போம் போதை வேற இறங்கிக்கிட்டே இருக்கேயா நான் தெரியாமல் தான் கேட்குறேன் நான் வரதுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரம் என்ன எதுக்காக காது குத்துனீங்க நல்ல நேரம் போகிறதுக்குள்ள காதை குத்துங்கன்னு நாட்டாமல் தான் சொன்னார் அதனால் தான் குத்துனும் நாட்டாமல் சொன்னால் நான் வராமல் குத்துருவிங்களா நான் யார் நான் யார் என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான் ஆ நான் யார் நான் யாருன்னு சும்மா சும்மா கேட்குறான் ஐயா அவன் யாருன்னு அவனுக்கே மறந்து போச்சா தம்பி என்ன சவுண்டு ஓவராக இருக்குது இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் எனக்கு சவுண்டு விடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அதுதான் விடுறேன் சொன்ன கேளு தம்பி ஆர்முகம் நான் யாருன்னு எடுத்து சொல்லு தம்பி நீ யாரா வெண்மால் இருந்துக்கோ பிரச்சனையை விடு முத பந்தி நடக்கட்டும் அப்புறமா பஞ்சாயத்தை வச்சுக்கலாம் யோ பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா திங்கிறதுக்கு தான் வந்தியா என்னடா கேட்டு யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற நான் யாருன்னு தெரியுமா ஏப்பா அவர் எதுக்காக அடிச்சிங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்கவே மாட்டேங்கிறான் காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாமல் நான் யார் நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஆமாம் தெரியாமல் தான் கேட்குறேன் அவன் யார் நான் பிள்ளைங்களுக்கு தாய் மாமன் தாய்மாமன் தாய் மாமனா ஆஹா தாய் மாமனையே விழுத்து வாங்கிட்டேன் ஐயா ஏ யாரு முகம் தாய்மாமன் என்னவே ஆளு அடிக்கிறியா ஐயா தாய் மாமன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதான அடிச்ச சரக்கு வேற கிர் கிர் கிருங்குது வயிற்றுக்குள்ள ஆமா கறி உள்ள போனாதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு பசி தீரும் இவன்டா மாமா மேல கை வச்சது ஏதோ இவன்தான் என் மேல கை வச்சது சொன்ன கேளு தம்பி பிரச்சனை வேண்டாம் தாய்மாமங்கிற கெத்தோட கரிசூரை சாப்பிட்டு போய கரிசுரைக்காக எங்க ஊரை தொட்டு கொடுக்க முடியுமா நான் பந்தி விட மாட்டேன் போடும் அவனா தலையிலேயே போட்டான ஐயா ஐயோ அண்ணன் தலையிலேயே போட்டாங்களே அடிக்கிறப்ப எல்லாரும் எங்கடா போயிருந்தீங்க டேய் அண்ணன் சீக்கிரமா ஆஸ்பத்திரி தூக்குங்கடா டேய் ஆஸ்பத்திரி எல்லாம் வேணா சீக்கிரமா போய் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வா அப்பாடா அண்ணே ஆஃப் அடிச்சதும் கொஞ்சம் தெளிவாயிட்டாரு டேய் உள்ள என்னடா நடக்குது பந்தி நடக்குதுனே டைம் அம்மனும் ஆறுமுகமும் ஒன்னாயிட்டாங்க அண்ணே கறியெல்லாம் தீண்டு போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு என்னாது தலைக்கறி தீண்டிருச்சா கொஞ்ச நேரம் தான் மயக்கம் போட்டேன் அதுக்குள்ள எல்லாமே காலியா ஏண்டா எலும்பு கூட இல்லையா எதுவுமே இல்லைண்ணே ஆமாம் நீங்களாம் சாப்பிட்டீங்களா நாங்கள்லாம் தலைக்கதி வச்சு அமோகமாக சாப்பிட்டோம்னே ஏண்டா உங்களுக்கெல்லாம் ஏன் ஞாபகம் வரவே இல்லையா அண்ணனுக்குன்னு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியது என்னடா நாங்கள் கேட்டோம்னே தாய்மாமன் தான் கொடுக்க சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு ஆஹா தாய்மாமன் தலையில் தான் அடித்தான்னு பார்த்தா இப்போ நம்ம வயிற்றுலேயும் ஐயா தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய் மாமங்கிட்ட தலையில் அடி வாங்கினது தாயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க